நீ உடனே எனக்கு குந்தி ஞாபகம் தான் வருது மகாபாரதத்துல குந்தி கர்ண கிட்ட குண்டலம் ஆகுது மண்டலம் ஆகுது அங்க போய் உட்காருப்பா பார்த்தா கிரியா ராத்திரில அந்த ஆவிப்பைய வர்றா பகல்ல இந்த பாவிப்பா

நான் தரமாட்டேன் மரியாதை போ போறியா இல்லையா போயிடுறேன் செல்வண்ணாதான் போயிடுறேன் போறதுக்கு முன்னால ஒன்னே ஒண்ணு பண்ணனும் என்ன போன் எவ்வளவோ செலவழிஞ்சுது இதுலதானே ஒண்ணு குறைஞ்சிருது போய் பண்ணாதா ஆஹ் அவசரம் போலீஸுக்கு நம்பர் நூறா நூத்தி போலீஸுக்கு போன் பண்ண போல ஆமா உன்னை போலீஸ்க்கு போன் பண்ணு மாத்தி என் புருஷனை காப்பாத்துப்பா எனக்கு மாண்டிய பிச்சு குடுப்பேன் ஒரு பொண்ணுக்கு தாலிதான் வேணி தாலி வேணி ஆகலம் ஆனா வேலி தாலியாகுமா தாலிக்கும் வேலிக்கும் எவ்வளவு வேற்றுமை பாத்தியா தாலி தாலிதான் வேலி வேலிதான் இத வச்சுக்கிட்டு எப்படிப்பா குடும்பம் நடத்துற பாத்தியா துளுக்கான என் ஏற்கனவே இப்படி ஒரு ஆயுள் தண்டனையே கொடுத்திருக்கிறான் ஆண்டவன் என் மேல கொஞ்சம் இறக்கப்பட ஏசின்னா அதுக்கு ரொம்ப செலவாகும் கொஞ்சம் சுருக்கி யோசிய யோசி இல்ல உடனே யோசி அங்க பாரு

இப்போ நீயே இப்படி வந்து நிக்கிறிய இப்ப என்னங்க பண்றது இதுக்கு வேற ரூட்டே கிடையாது பேசாம மச்சக்காலுக்கு கண்ணாலம் பண்ணி கொடுத்துங்க யோ நீ ஒரு விவரம் தெரியாதவையா வையா அவனை தேடி சுடுகாட்டுக்கு போய் சொல்றியா அவன் தான் செத்து தொலைச்சானே அவன் உஸ்ரோட இருந்தா கண்ணாலம் பண்ணி கொடுத்துருங்களா வந்தா பண்ணி கொடுக்கறியா அப்படி வாங்க வைக்கி அக்கா மக்கா மச்சாலை நீ இஸ்கா புஸ்கான உடனே அம்மா தெரியாம வாய திறந்துட்டேன் மச்சக்கால வந்து காப்பாத்துறா என்ன

ஆனா ஒண்ணு தாம்பியை சேர்த்து வைக்கிறது தான் என்னுடைய லட்சியமே தலைவரே நாம பறி கொடுத்த சோப்பு பெட்டியை தூக்கிட்டு ஓடுது சரியில்ல இருக்கிற சுல்தான குஸ்டி தான் நம்ம பேட்டையில வேட்டையாட வேண்டிய நேரம் வந்தாச்சு காட்டா நீ எப்படியாவது சோப்பை கொண்டு வந்துடு சங்கர் நீ எப்படியாவது சாந்தியை கொண்டு வந்துடு சாந்திக்கும் உனக்கும் கல்யாணம் அதே நேரத்துல காட்டானுக்கு சோப்புக்கும் கல்யாணமா நீ பண்ணாத கிண்டல் நீ எனக்கு சுண்டல். இந்த அப்ப பாஸ் நீங்க, நீங்க முன்னால நம்ம ஆளுங்க தூக்கிட்டு வருவாங்க என்ன பின்னால. போங்கடா. இத்தனை நாள் ஜெயில என்ன கஷ்டப்பட்டு இது. பை குக்கியா. நண்டு குழம்போ, மத்த பொறியின் பண்ணி வைக்கிறேன். கீட் டரியவனோ அடிச்சு அடிச்சு சோறோ அவன் குழம்பு கொண்டா. அதான் நமக்கு பைக்கி போச்சு ஓ மச்சான் உனக்கு சின்னலடா. பகல்லية சோப்பு சோப்ல வச்சிட்டாதா. சோப் நொன்னு ஞாபகம் வந்தது என்ன நற வந்துச்சா? அதெல்லாம் மச்சான்.

அனேகமா அவங்க அப்பா அம்மா கார்ல வச்சு பொண்ண கூட்டிட்டு வருவாங்க நினைக்கிறேன் எதுக்கு எனக்கும் மச்ச காலைக்கும் திருட்டு தனமா கோயில கல்யாணம் பண்ண போறீங்க என் தம்பி தான் ரவுடி ஆச்சு எந்த நேரத்துல என்ன செய்வானோ அதனாலதான் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ண வேண்டி இருக்கு எங்க கோயில்ல மாப்பிள ஐயர் எல்லாம் ரெடியா இருப்பாங்கல்ல எல்லாம் ரெடியா இருப்பாங்க போன உடனே மாப்பிள கழுத்துல தாலிய கட்ட வேண்டியதுதான் என்னது பொண்ணு கழுத்துல தாலிய கட்ட வேண்டியதுதான்

கடிச்சிட்டு வந்து திருத்து கல்யாணம் பண்ண பாக்குற நீ உருப்படவே மாட்ட உனக்கு எந்த கல்யாணமா இருந்தா என்னைய ஆக்சன் முக்கியம் சீக்கிரம் சொல்லியா மந்திரத்தை திருத்து கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை விட்டுருக்கோ விட்டுருங்களா ஐயர் சீக்கிரம் சொல்லியா அப்படா பாவிடா

ハハハ That's

நல்லபடியா முடிஞ்சது இந்த கல்யாணங்கிற வார்த்தையில கல் இருக்குது கவனித்தீங்களா கல்லானால கணவன் சொல்றோம் அதுலயே கல் இருக்கு மலையிலேயே கல் இருக்கு அரைஞ்சு பல்ல உடச்சு வேமா நான் கல்லுங்கிறே நீங்க பண்ணுங்கிறீங்க ஐயோ